ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு நிசான் சன்னி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு டீசல் வண்டி. ஒரு இருபதுக்கு மேலே மைலேஜ் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு சன்னி போட்டிருந்தோம், அதுக்கப்புறமாவே நிறைய கால்ஸ் வந்துச்சு நிசான் சன்னி இருக்கான்னு. ஸோ இன்றைக்குமே வந்து நிசான் சன்னி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பம்பரில் மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்குது. மற்றபடி பேனட்லலாம் எந்த ஒரு டென்ட்டோ ரஸ்ட்டோ பெரிய அளவில் ஸ்க்ராட்சோ கிடையாது. சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். இந்த இடத்துலலாம் ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஆனால் பாடியில் எங்கேயுமே ரஸ்ட் இல்லை, மெயின் அதுதான். டயர் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்கும். இப்போதைக்கு மாற்ற வேண்டிய தேவையே இல்லை. பாருங்கள் பாடியோட அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. மெயினாக ஒரிஜினாலிட்டி மாறலை, எங்கேயுமே வந்து ரீபெயிண்ட் ஆகலை, அப்படியே வந்து நமக்கு கம்பெனி பெயிண்ட்லேயே இருக்குது. ஸோ அது சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தாலும் கம்பெனி பெயிண்ட்டுங்கிறதுனால அப்படியே நீட்டாக இருக்குது நமக்கு. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்க்குறோம். லெஃப்ட் சைடு வந்து சின்ன சின்ன டென்ட் கண்டிப்பாக இருக்குது. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. எக்ஸ்டீரியர் விட இன்டீரியர் க்ளீனாக இருக்குது, பக்காவாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். நாலு விண்டோஸும் பவர் விண்டோஸ் வந்துடும். ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். கம்பெனிலே வர்ற ஆடியோ சிஸ்டமே நமக்கு வந்துடும். டேஷ்போர்டு, டாப் ரூஃபு எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ அடுத்ததாக பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்கள், பேக் சீட் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இது வந்து ஃப்ர பின்னாடி நல்லா தள்ளி வச்சாலுமே நமக்கு இவ்வளோ கேப் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம காலுக்கு மேலே கால் போட்டு கூட உட்காந்துட்டு போகலாம், அந்த அளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது பேக் சீட்டு. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. இப்போ செகண்ட் கியருக்கு மாற்றிட்டு அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள்.
செகண்ட் கியர்லேயே நமக்கு அறுபது தாண்டிருச்சு வண்டி. இப்போ தேர்ட் கியர் மாற்றிருக்கேன். தேர்ட் கியரில் எண்பது தாண்டி தொண்ணூறு வரைக்கும் போயிடுச்சு. ஃபோர்த்து கியரு பிக்கப்லாம் வந்து சூப்பராக இருக்குது, குறை சொல்லவே முடியாது. மெயினாக வண்டியோட மைலேஜ் பற்றி சொல்லி ஆகணும். ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேலே இந்த வண்டி மைலேஜ் கொடுக்குது. மற்றபடி இப்போ ஏசி ஆனில் தான் இருக்குது. ஏசி கூலிங்குமே பக்காவாக இருக்குது. ஸ்டேரிங்குமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. அலைன்மெண்ட்டு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏசியும் பக்காவாக இருக்குது. கிளச்சு கியரு ரெண்டுமே வந்து பக்கா அப்படின்னு தான் சொல்லணும். கிளச்சு ஹார்டாக இருக்கிற மாதிரியோ இல்லை கியர் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஃபீலுமே இல்லை. ஓட்டுறதுக்கு மொத்தத்தில் வண்டி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சஸ்பென்சருமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது. நான் இப்போ இதே ஸ்பீடில் போய் அப்படியே விட்றேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு வண்டி. தேவையில்லாத எந்த ஒரு நாய்ஸுமே இல்லை. அப்படியே நமக்கு ஸ்மூத்தாக ஏறி இறங்கிருச்சு. ஸோ சஸ்பென்சருமே நமக்கு சூப்பராக தான் இருக்குது. A C, engine, turbo, steering, suspension, clutch, gear அப்படின்னு சொல்லிட்டு மேஜராக எல்லாமே இந்த வண்டியில் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கலாம், எந்த ஒரு செலவும் வைக்காமல் ஓடும். வண்டியோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. ஏசியிலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு நிசான் சன்னி டீசல் வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி, அது போக ப்ரீமியம் கார்ஸுமே கம்மி ப்ரைஸில் நம்ம நிறையா போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கிடணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.